இந்த குட்டி பொண்ணு அவங்க அம்மா கூட வாழ்ந்து வந்துட்டு இருக்கா. ஒரு தடவை உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. அதனால இந்த குட்டி பொண்ணு அவங்க அம்மாவை பாத்துக்க ஆரம்பிக்கிறா. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு அழுக்கு படிஞ்ச அந்த ஷூவை போட்டுட்டு நடந்து வரும்போது அங்க ஒரு ரெட் ஷூ இருக்கிறத பாக்குறா. உடனே அந்த ஷூவை எடுத்துட்டு வீட்டுக்கு போகும்போது அம்மா சொல்றாங்க, என்ன இது மத்தவங்களோட ஷூவை நீ திருடிட்டு வந்திருக்கேன்னு சொல்லும்போது குட்டி பொண்ணு சொல்றாங்க, நான் திருடல, இந்த ஷூ வர்ற வழியில இருந்துச்சுன்னு சொல்லும்போது அம்மா சொல்றாங்க, அந்த ஷூவை நீ போடக்கூடாதுன்னு. இப்படியே பாத்தீங்கன்னா ஒரு நாள் அவங்க அம்மா நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாங்க. இறந்ததுக்கு அப்புறமா அந்த குட்டி பொண்ணு சோகத்துல அந்த ரெட் ஷூவை போட்டுட்டு அம்மாவோட இறுதி சடங்கு போறா. இறுதி சடங்குல வந்தவங்க எல்லாம் இந்த பொண்ணு போட்டிருக்க ஷூவை பார்த்து வெறுப்படைகிறாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு வயசான அம்மா வந்து இந்த குட்டி பொண்ணை தத்தெடுத்துக்கிறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, இந்த ரெட் ஷூவை தூக்கி வீசுமான்னு சொல்லிட்டு இந்த குட்டி பொண்ணை அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா பெரியவளா வளர்ந்துடுறா. அப்படி வளர்ந்ததுக்கு அப்புறமா இந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா பிடிவாத குணம் கூடியது. ஒரு நாள் இவங்க ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக ஒரு கடைக்கு போறாங்க. அப்படி போகும்போது இந்த பொண்ணு சொல்றா, இந்த கடையில இருக்க அந்த ரெட் ஷூ எனக்கு வேணும்னு சொல்லி கேட்கும்போது பாட்டியும் பொண்ணு அடம் பிடிச்சனால அந்த ஷூவை வாங்கி கொடுக்குறாங்க. ஒரு நாள் பாத்தீங்கன்னா இவங்க ஒரு இறுதி சடங்கு போக வேண்டியதா இருக்கு. அதனால பாட்டி சொல்றாங்க, நீ இந்த ரெட் ஷூவை போடக்கூடாதுன்னு. அப்ப அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா யாருக்கும் தெரியாம அந்த ரெட் ஷூவை போட்டு அப்படியே ட்ரெஸ்ஸுக்குள்ள கவர் பண்ணிட்டு அந்த இறுதி சடங்கு போறாங்க. அப்படி போனா இறுதி சடங்குல இருக்கவங்க எல்லாருமே இந்த பொண்ணு போட்டு வந்த அந்த ரெட் ஷூவை பார்த்து எங்களோட அப்பாவை இவ மதிக்கலன்னு சொல்றாங்க. இதனால பாட்டி பொண்ணை இழுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஒரு அமைச்சர் வராரு. வந்தவர் இந்த பொண்ணோட மாயாஜால ஷூவை பார்த்துட்டு சொல்றாரு, உன்னோட ஓனர் மாதிரி நீயும் பிடிவாதம் பிடிச்சிருக்கன்னு சொல்லிட்டு அந்த ஷூவை தடவிட்டு சொல்றாரு, உங்களுக்கு நல்லா டான்ஸ் ஆட தெரியுமான்னு சொல்லி கேட்கும்போது இதை கேட்டோன்னு அந்த பொண்ணு ஆமா எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அப்படியே ஆட ஆரம்பிக்கிறா. அப்படி ஆடும்போது அந்த ஷூ பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு எங்கேயோ கூட்டிட்டு போக ஆரம்பிக்குது. இப்படியே பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு நாட்கள் ஆகுது. அந்த ஷூ இந்த பொண்ணை எங்கெங்கேயோ கூட்டிட்டு போகுது. கடைசியா முட்செடிகளுக்கு நடுவுல கால் மாட்டிக்கிறது. உடனே இந்த பொண்ணு அந்த அகந்த பிடிச்ச ஷூவை தூக்கி வீசிடுறா. அப்படி வீசினதுக்கு அப்புறமாவும் இந்த ஷூ டான்ஸ் ஆட ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு ஒரு குச்சியை பிடிச்சிட்டு அவளோட வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பாட்டி கிட்ட மன்னிப்பு கேட்கிறா.